Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 40 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. கரெக்டாக கிழக்கு பார்த்த மாதிரி கிழக்கு சரிவான பூமிங்க. ஸ்கொயராக ஒரே பாக்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு 40 சென்ட் தான் நம்ம பார்க்குறோம். அக்கம் பக்கம் பூராமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்துக்கு நேர் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா பூராமே வந்து டிடிசி அப்ரூவ்டு சைட்டுங்க. சென்ட் 7 லட்சம் 8 லட்சம் அந்த மாதிரி வித்துட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அந்த ரோட்டில் நீங்கள் வந்தீங்க பொள்ளாச்சி தாண்டின உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆச்சிப்பட்டிக்கு முன்னாடியே வந்து கொங்கு சிட்டி சைட் போட்டிருப்பாங்க. அதிலிருந்து ரைட் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட குறும்பபாளையம் போகக்கூடிய ரோடுங்க. அந்த ரோட்டில் கொஞ்சம் வந்தால் அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாமுங்க. கரெக்டாக ஹைவே ரோட்லேருந்து கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸ் ரோட்லேருந்து 3.3 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக 40 சென்ட்டு. அந்த ஏரியாவில் என்ன ரேட் போகுது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியுங்க. அந்த ஏரியாவில் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு நேர் பேக் சைடு வந்து சைட்டு தானுங்க. நல்ல ஒரு நீட்டான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கோம். 40 சென்ட் வாங்கி அதில் வந்து நல்ல ஒரு அருமையான வீடு கட்டி இங்கே குடியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அதாவது நியரஸ்ட்டாக வந்து சைட்டுக்கும் இதுக்கும் ரொம்ப அட்ஜாயிண்ட் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 40 சென்ட்டு. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து சாரி ஒரு சென்ட்டுக்கு வந்து 1 லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. 40 சென்ட்டுக்கு 40 லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நம்ம குறைச்சி பேசி லைட்டாக குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம். பாக்ஸ் டைப்பில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான ப்ராப்பர்ட்டி. இல்லை நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி குடி வரணுமா இருந்தாலும் அருமையாக இருக்குங்க. நேர் ஜூம் பண்ணி காமிக்கிற மாதிரி தான் வீடுங்க. அங்கே நம்ம நேர் இந்த தோட்டத்துக்கு நேர் பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் 7 லட்சம் 8 லட்சம் அந்த மாதிரி விற்றுட்டு இருக்குது. நீங்கள் விசாரிச்சுட்டு இதை வாங்கினா போதுங்க. நீட்டாக ஃபென்சிங் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டாலும் போதும். இல்லை நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடி வர்றதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி ஊரொட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு தார் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்டர் வந்து உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. வர்ற பாதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலம். அந்த கார் நிற்கிது பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து நல்ல அகலமான பாதையில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். பொள்ளாச்சி ஏரியாவில் பக்கமாக தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள்.